களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளின் தம்பிகளாக, பாச தம்பிகளாக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். தொடர்ந்து இப்போது என்ன பிரச்சனை என்னவென்றால், தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பேசி வரும் சில கயவர்கள் மிகவும் கண்டனத்தோடும் கடினத்தோடும் வன்மையாக கண்டிக்கிற வகையில் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், திமுகவை சார்ந்த சில நபர்களாக இருக்கட்டும், திமுக கட்சியின் கட்சி தலைவர் போன்று செயல்படும் சில பெயர் சொல்ல விரும்பவில்லை, சில கயவர்கள், கள்வர்கள் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பேசி வருவது எந்த வகையிலும் நியாயமில்லை. திமுகவின் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தையோடு கூட்டணி கட்சிக்கான மதிப்பினையும் அங்கீகாரத்தினையும் கொடுத்து எங்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நல்ல இடத்தை கொடுத்து விடுதலை சிறுத்தையின் அங்கீகாரத்தையும் விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கிகளையும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் சிறுத்தைகளின் ஓட்டு வங்கிகளையும் திமுகவுக்கு எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லும் இடத்திற்கு வாக்கு வங்கியில் செலுத்தி மாபெரும் வெற்றியை உருத்தாக்கி கொடுத்தது நன்கு அறிவார்கள். அவர்கள் அந்த மதிப்பும் நன்மதிப்பும் தலைவர் மீது உள்ள பாசமும் எங்களுக்கு தெரியும். பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கைக்கூலி கும்பல்களுக்கு நாங்கள் கவலைப்பட போவதில்லை. பறையர் பறையர் பேரினம் என்று சொல்லிக்கொண்டு பறையர் இயக்கம், பறையர் பேரவை, நான் ஒரிஜினல் பறையன் என்று முழக்கமிடும் ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், அல்லது விசிகா என்ற ஒரு கட்சியே இல்லை என்று சொல்லும் சில சிறு குறு கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையோடு இந்த பதிவை கண்டனத்தை உறுத்தாக்குகிறேன். தேசிய அளவில் மாநில அந்தஸ்தை பெற்று, தேர்தல் ஆணையத்தை அங்கீகாரத்தை பெற்று, கட்சியின் சின்னத்தை பெற்று விடுதலை சிறுத்தை கட்சியானது அங்கு அங்குலமாக வளர்ந்து 35 ஆண்டுகாலம் உழைப்பில் எழுச்சி தமிழர் கரங்களில் வலுப்படுத்தி இன்று விடுதலை சிறுத்தையானது மாநில கட்சியாக உள்ளது. எவருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை பேசுவதற்கு எந்த ஒரு அருகதையும் தகுதியும் கிடையாது என்பதை விடுதலை சிறுத்தையின் தொண்டனாக.